வரலாறு காணாத மழை சென்னையில வந்தது, ஒரே நாள் கொட்டி தீர்த்தது. அப்போ அப்பம் போனா என்ன, எவன் போனா என்னன்னு ஓடி போய் கேரளா மசாஜ் சென்டர்ல மல்லாந்து படுத்துக்கிட்டு chembarambakkam ஏரியா உடைச்சு விடுறதுக்கு ஆள் அனுப்பிச்சு ஆச்சா ஆச்சா ஆச்சான்னு செஞ்சீங்களே, இத சொன்னீங்களா? இலங்கைக்கு பொண்ணு கனிமொழி அமைச்சு அந்த மாபாதக ராஜபக்ஷ கிட்ட விருந்து சாப்பிட்டு பரிசு வாங்கிட்டு வந்து பல வணிக வளாகங்கள் அங்க தொடங்கிட்டு கிரிக்கெட் டீமையும் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இங்க விளையாடணும்னு பிளான் போட்டு செஞ்சீங்களே, அதை சொன்னீங்களா? அம்மா வந்து நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எல்லாருக்கும் லேப்டாப் தராங்க, முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விலை மதிக்கத்தக்க லேப்டாப். ஆனா ஸ்டாலின் சொல்றாரு நான் த்ரீ ஜி ஃபோர் ஜி தருவேன். யோ டூ ஜி என்ன அண்ணாச்சி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி, அதுவே இன்னும் என்னாச்சுன்னு தெரியல. திகார்ல வந்து வாய்தா வாய்தா வாங்கி வாய்க்கரிசி கூடிய சீக்கிரம் வாங்க போறாங்க. அவங்க த்ரீ ஜி ஃபோர் ஜி தராங்க. லேப்டாப் தர நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தெரியாதா த்ரீ ஜி ஃபோர் ஜி தர்றதுக்கு? ஏன் தரல? படிக்கிற பசங்க படிப்புக்கு என்ன தேவையோ அதை தான் லேப்டாப்ல வேலை செய்யணும். அதை விட்டுட்டு three G four G WiFi கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா படங்களை டவுன்லோட் பண்ணி பார்ப்பாங்க, பாடல்களை டவுன்லோட் பண்ணி கேட்பாங்க. ஏன் பலானதை கூட பார்க்கலாம், ஏன்னா வயசு அப்படி, தப்பு பண்றோனே தெரியாம தப்பு பண்ற வயசு. அப்போ ஒரு மரத்துல இருக்க பறவை கூட மரம் பட்டு போகணும்னு நினைக்காது, நீர்ல இருக்க மீன் கூட அந்த நீர் வத்தி போகணும்னு நினைக்காது. ஆனா மக்களாக உங்களை ஏமாத்தி உங்களோட உழைப்பை திருடி தன் குடும்பத்தையும் தன்னையும் வளர்த்துக்கிட்ட இந்த திமுக அடுத்த தலைமுறையவே கெடுக்க பாக்குதுங்க. அதுதான் இந்த த்ரீ ஜி ஃபோர் ஜின்ற திட்டம்.